அனைவருக்கும் வணக்கம். வாராகி பக்தர்களா நீங்க? அப்ப இந்த ஆஷாட நவராத்திரிய பயன்படுத்திக்கோங்க. வாராகிக்கு பூஜை பண்ணணும், யாகங்கள் பண்ணணும், ஹோமங்கள் பண்ணணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா வாராகி ஆலயத்திற்கு சென்று என்னால வழிபட முடியல. இந்த ஆஷாட நவராத்திரி எங்க நடைபெற இருக்கு அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு கவலையே வேண்டாங்க. நம்மளுடைய ஆலயத்துல தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல வாராகி அம்பாளுக்கு ஆஷாட நவராத்திரி குருமார்களோட முன்னிலையில ரொம்ப சிறப்பா நடைபெற இருக்கு. 26/5/2025 துவங்குது. அதே மாதிரி 5/7/2025 வரைக்கும் நடைபெற இருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரி நல்ல நாள்ல நம்ம வேண்டிய வரம் தரும் அந்த அம்பாளை வேண்டி பரிபூரணமா அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் ஆலயத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா சிறு தொகை இருக்கு. அதனுடைய முழு விவரம் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க.